நினைவே ஒரு நிறைவாம் சிறுகதை. ஆசிரியர் ஒய் சுப்பிரமணியன் அவர்கள். இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்திருந்தால் என்று நினைத்தான் அவன். இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்திருந்தால் அந்த கடைசி வண்டியை பிடித்து இருப்பான் அவன். எப்படித்தான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் முரட்டு பிடியாக கையை பிடித்து இழுத்து தள்ளினார். யார் அவன்? சனியன் பிடிச்சவன். கீழே விழுந்து வாயை பிளந்து வச்சையானா நான் இல்ல ஜவாப் சொல்லியாகணும் என்று வேறு ஒரு அர்ச்சனை பாடினார். விழுந்து வாயை பிளந்தால் ஒன்றும் குடி முழுகி போய்விடாது. நாளை காலையில் பாரம் அடிக்க வரவில்லையே என்ற பைண்டர் மேஸ்திரி ஒரு குரல் அழப்போவது இல்லை. சாயந்தரம் தேட்டரில் ஆபரேட்டருக்கு எடுபிடி செய்ய போக முடியாது போனால் அவன் பணம் காட்டுவதை நிறுத்திவிடப் போவது இல்லையானால் குரோம்பேட்டைக்கு போகின்ற பயணம் இந்த ஜென்மத்தில் இல்லை என்று ஆகிவிடும். இப்படி நினைவு ஓடியது அவனுக்கு. பிளாட்பாரம் வெறிச்சிட்டு விட்டது. விளக்குகள் வீணுக்கு ஒளிர்வது போன்ற நெடுகிலும் ஒரு மங்கலான நீல ஒளியை சொரிந்து கொண்டிருந்தன. ஒரு கோடியிலே ஸ்டேஷன் அறைகளில் ஒன்று இரண்டு மனித உருவங்கள் விசை குறைந்து போன பொம்மைகளைப் போல ஆடி வழிந்தபடியாக அலுவல்களை கவனித்து கொண்டு இருந்தன. அவன் ஒற்றை கட்டையாக பிளாட்பார மத்தியில் நின்று கொண்டிருந்தான். இந்த இருட்டிலும் நேரம் கெட்ட நேரத்திலும் எங்கே போக முடியும்? ஸ்டேஷனிலேயே ஒரு மூலையிலே முடங்கிக் கொள்ள வேண்டியதுதான். காலையில் முதல் வண்டியில் போவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு இருள் கவிந்த இடமாக தேடிக்கொண்டு பிளாட்பாரத்திலே நடந்தான் அவன். அவன் வயிற்றில் பசி கிள்ளத் தொடங்கியது. ஒன்றும் சாப்பிடாமலேயே வண்டியை பிடிக்க ஓடி வந்து விட்டான். ஒன்பதரை மணி காட்சி தேட்டரில் தொடங்கி இடைவேளை விட்டு முடிந்ததும் அவுட் பாக்ஸுகளை எண்ணி ஒப்படைத்துவிட்டு ஓடி வந்தான் அவன். அப்படியும் கண் காண கடைசி வண்டி போய்விட்டது. அவள் குரோம்பேட்டையில் இருக்கிறாளாமே, அவளை எப்படியும் போய் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனை மற்ற எல்லாவற்றையும் மறக்கடித்து இங்கே கொணாந்து சேர்த்தது. நேற்றைக்கு பட்டணத்துக்கு வந்த பின்னலூர் மணிக்கு தெரிந்து இருக்கின்ற இந்த பேரதிசயம் எனக்கு ஏன் இத்தனை வருஷங்களாக தெரியாது போய்விட்டது? இப்படி நினைத்து மாய்ந்து போனான் அவன். மணி அவன் ஊர்க்காரன். அன்று மேட்டனி காட்சியின் போது படம் பார்க்க வந்த அவன் தன் கையிலே பாதி டிக்கெட்டை கிழித்து கொடுத்தவனை கண்டதும் சிறிது திகைத்து நின்றான். கண்ணுதானே என்றான் அவன். இருவரும் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொண்டனர். இடைவேளையின் போது மணியும் கண்ணுவும் வெகு நேரம் பேசிக்கொண்டு இருந்தனர்.
இப்படி ஏனடா உன் தலையெழுத்து இருக்கணும்? பாதி நாள் பைண்டிங் தொழிலும் பாதி நாள் சினிமா கொட்டகையில் சேவகமுமா இருக்கத்தான் இங்க ஓடி வந்தையா? மணியின் வியப்பு கண்ணுவை ஒன்றும் உறுத்தவில்லை. தர்மு இங்கே தாண்டா இருக்கிறாள் தெரியுமா என்றதும் அவன் சிலிர்ப்படைந்தான். மனதுக்குள் மற்ற நினைவுகள் மடிந்தே போயின. இத்தனை நாட்களாக அவன் உடம்பிலே ஏற்படாத ஒரு மலர்ச்சி உணர்வு திடீரென புகுந்து அவன் பிறவியையே புதுப்பித்து விட்டார் போல இருந்தது. தர்மு என்ற ஒலி அவன் இதயத்தில் ஒரு வித்து விழுந்தது போல ஒலித்த பிறகு அதை சுற்றி ஆயிரம் ஆயிரம் மலர்கள் பூத்தன. ஒவ்வொரு மலரின் இதழ்களிலும் தர்முவின் முகம் தெரிந்தது. பல வருஷங்களுக்கு முந்தைய அவளின் தோற்றம் அது. இந்த பட்டணத்திலேயே அவள் ஒரு கோடியிலும் நான் ஒரு கோடியிலும் இருந்து கொண்டு எப்படி ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாமலே போயிருக்கிறது என்று எண்ணினான் கண்ணு. நாளை காலை வரையிலும் தர்முவை காண முடியாமல் ஸ்டேஷன் பிளாட்பாரத்தில் கிடக்க நேர்ந்து விட்டதை எண்ணினான். அவனுக்கு பொறுக்க முடியவில்லை. கண்ணுவுக்கு தூக்கம் வரவில்லை. நினைவுக்கு ஒரு பொறி வைத்து சென்று விட்டான் மணி. நினைவு இலை இலையாக பிரிந்து கொண்டு வந்தது. முதல் முதலாக ஊரை விட்டு பெயர்ந்த போது எங்கே போகிறோம் என்றே தெரியாது அவனுக்கு. கூட வந்தவர் தனக்கு மாமா என்று அவர் சொல்லித்தான் அவனுக்கு தெரியும். ரங்கூன் மாமா என்று சொல்லும்படி இரண்டு நாட்களாக அவனை பழக்கியிருந்தார்கள். ஆனால் ஒரு தடவை கூட அவரை அவன் மாமா என்று இதுவரையிலும் அழைக்கவில்லை. அதற்கு எல்லாம் சந்தர்ப்பம் இல்லாமல் வீட்டிலே திடீரென்று விருந்தாளிகள் வந்த வண்ணம் இருந்தனர். சிலர் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு நடமாடிக்கொண்டு இருந்ததைக் கண்டு அவன் ஒதுங்கி கிடந்தான். வந்த மறுநாளே மாமா அவனை தம்முடன் கிளம்ப சொல்லி அவரும் கிளம்பிவிட்டார். வழியிலே ஒரு ஆறு சாலைக்கு கீழே அவர்களுடைய எதிர் திசையில் சென்று கொண்டு இருந்தது. நடக்க நடக்க கூடவே வரும் ஆற்றை கண்ட அதிசயத்தில் அவன் வேகம் குறையாமல் அவரது நடைக்கு சரியாக நடந்தான். ஆறு ஒரு திருப்பத்தில் பிரிந்து நீண்ட இடைவெளியை விட்டு கொண்டு கண்ணுக்கு மறைந்த பிறகுதான் அவனுக்கு அதை பற்றிய நினைவு மறந்தது. அவரிடம் பேசுவதற்கு வெகு நேரம் தயங்கிவிட்டு அவன் கேட்டான், மாமா, நான் நாளைக்கு திரும்பி விடலாமில்ல? என்னை யார் கொண்டு வந்து விடுவா? அவர் லேசாக சிரித்துவிட்டு அவனை பாராமலேயே பதில் சொன்னார். மறுபடியும் திரும்பி எதுக்கடா வர்றது? யார் இருக்கா உனக்கு இங்க? நாளைக்கு அப்பாவை கொண்டு வந்து விட்டு விட மாட்டாளா? அவனை அவர் அணைத்து கொண்டார். உங்க அப்பா சாமி கிட்ட போயிட்டார். இனி நீ நம்ம வீட்டில் தான் இருக்கணும். அவனுக்கு புரிந்ததோ என்னவோ மீண்டும் ஆறு சாலையோரம் வர தொடங்கியது. அதிலே மிதந்து வந்த பூவரசம் பூக்களை பார்த்தபடியாக நடந்தான் அவன். அவர்கள் வீடு அவன் வீட்டை விட எவ்வளவோ பெரியது. வாசலுக்கும் கொல்லைக்குமாக நடந்தான் அவன். வீட்டின் எல்லா பகுதிகளிலும் நடந்து பார்த்துவிட வேண்டும் என்று அவனுக்குள் ஒரு வேகம். வந்தது முதல் இரண்டு நாட்களாக அவனுடன் பேசாமல் யானையை குதிரையை பார்க்கிற மாதிரி தூக்கிய முகத்துடன் அவனை பார்த்துவிட்டு அகன்று கொண்டிருந்த தர்மு, அன்றுதான் அவனுடன் பேசினாள். நீ என்னைக்கு ஊருக்கு போக போற? நான் இங்கேதான் இருக்கணுமாம், உங்க அப்பா சொன்னாரு. உனக்கு சாப்பிட தட்டு இல்லையே, என் தட்டிலேயே இனிமே சாப்பிடக்கூடாது. நான் கையில் பிடி போட்டு தர சொல்லி நான் சாப்பிட்டுக்கிறேன். அதற்கு மேல் அவளால் அவனை மடக்க முடியவில்லை. ஆனால் மறு நிமிஷம் அவளும் அவனும் சேர்ந்து கொண்டு பக்கத்தில் இருந்த மாட்டு கொட்டகையில் விளையாடத் தொடங்கிவிட்டனர். தர்முவுடன் பேசுவதும் பழகுவதும் அவனுக்கு மிகவும் பிடித்து இருந்தன. அவள் மூன்றாவது படிக்கிறாளாம். அவளது புஸ்தகங்களை எல்லாம் அவன் வாங்கி பார்த்தான். எட்டு வயதில் அவனை முதலாவது வகுப்பிலே கொண்டு சேர்க்க விரும்பாமல் அவன் மாமா வீட்டிலேயே படிப்பு சொல்லிக் கொடுத்தார். தர்முவையும் அவனையும் சேர்த்து வைத்து கொண்டு பாடம் சொல்லிக் கொடுப்பார். தர்மு கிளி பேசுகின்ற மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாள். அவன் ஒரு மாத பயிற்சிக்கு பிறகும் மட்டைக்கு எழுத்து கூட்ட தெரியாது இருந்தான். தர்மு இப்போது ஐந்தாவது படிக்க தொடங்கிவிட்டாள். பள்ளிக்கூடம் மாற்றலாகிவிட்டது. ஒரு மைல் தூரத்தில் உள்ள அந்த இடத்துக்கு வண்டியில் தான் போக வேண்டும். சில நாட்களில் கண்ணு வண்டி ஓட்டிக்கொண்டு தர்முவை பள்ளிக்கூடம் கொண்டு விடுவான். சாயங்காலத்தில் அழைத்து கொண்டு வருவான். சாலையிலே வண்டி புழுதியை கிளப்பி கொண்டு ஓடியது. நான் ஊர்ல இருந்து வந்தபோது இந்த வழியாத்தான் வந்தேன் தர்மு. தந்தி கம்பிகளில் காதை வச்சு பார்த்தேன். கொர் கொரகொரா கொர் கொரகொரான்னு எல்லாரும் பேசிக்கிறது காதுல தன்னால விழுந்தது என்றான் கண்ணு. தர்மு கழுக்கென்று சிரித்தாள். போடா அசடு, இது பேசுற சத்தமில்ல, காத்துல அப்படித்தான் கேட்கும். அம்மா சொல்றது சரியாத்தான் இருக்கு. என்ன சொல்றா உங்க அம்மா? நீ சுத்த அசடு, என்னம்மா பொழைக்க போறியோன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. உங்க அப்பாவோட வேலையில கொண்டு உன்னை சேர்த்துட சொல்றா. உங்க அப்பா என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்? கோவில் மடப்பள்ளியில சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தார். அவர் அந்த வேலை பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் அதுக்கு போக மாட்டேன். என்னை கட்டாயமா அனுப்பி விடுவாளா? என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா நீ ரொம்ப அசடுதான். உன்னை கண்டா எனக்கு கூட பிடிக்க மாட்டேங்கிறது என்றாள் தர்மோ. கண்ணு அதற்கு மேல் பேசவில்லை. மாடுகளை குரல் கொடுத்து கூட ஓட்டாமல் வெறும் நடையிலே விட்டுவிட்டு முன் பக்கத்து பலகையில் சாய்ந்து கொண்டு விட்டான். வீட்டு வாசலில் இறங்கி கீழே குதித்து முன்புறமாக வந்தபோதுதான் கண்ணுவின் கண்களில் கண்ணீரை கண்டாள் தர்மோ. கண்ணுவை அழைத்து கொண்டு போய் ஒரு கட்டளை மடத்திலே சேர்த்து விட்டு திரும்பினார் தர்முவின் தகப்பனார். மடத்துக்கு சொந்தமான கோவில்கள், நந்தவனங்கள், விளைநிலங்கள் இவைகளில் எங்காகிலும் மேற்பார்வை வேலைக்கு அவனை பழகும்படி மடத்தின் மேனேஜரை கேட்டுக்கொண்டார் அவர்.
சாப்பாட்டுக்கு வேலைக்கு மடத்தில் குறைவு இல்லை. வஞ்சனை இல்லாமல் சாப்பிடுகின்ற கண்ணுவுக்கு அந்த அன்ன மாளிகை ஒரு சொர்க்கமாகத்தான் இருந்தது. வேலைதான் எதுவுமே அவனுக்கு பிடிபடவில்லை. பண்டிகை நாட்களில் மட்டும் அவன் ஊருக்கு திரும்புவான். ஒரு முறை ஸ்ரீ ஜெயந்திக்காக வந்து இருந்தபோது கையோடு ஒரு நாய்க்குட்டியை அழைத்து வந்திருந்தான் கண்ணு. ஐயையே, இந்த நாயை எங்கடா பிடிச்ச கண்ணு என்று கேட்டாள் தர்மோ. தேரடியில் ஒரு நாய் குட்டி போட்டு இருந்தது. மடத்து ஆட்கள் தலை கொண்டு எடுத்துக்கொண்டார்கள். நானும் ஒன்று எடுத்து வளர்க்கிறேன் என்றான் கண்ணு. உடம்பையும் வளர்த்துண்டு நாயையும் வளர்த்துக்கத்தான் மடத்துல கத்துண்டியாக்கும். இப்படி நீ ஒரு அசடா இல்லாத போனா உன் உடம்பு வளர்த்திக்கு உன்னை ராஜா வீட்டு பிள்ளைன்னு சொல்லலாம் என்றாள் தர்மோ. இப்போ என்னென்ன சொல்லலாம்னு தோன்றது உனக்கு? எனக்கு தோன்றது என்ன? மேனேஜரே சொல்லி அனுப்பியிருக்காரே உன்னை பற்றி சோத்து மாடுன்னு. கண்ணுவின் கண்கள் கலங்கிவிட்டன. எனக்கு ஒரு வேலையும் பார்க்க வரமாட்டேங்கிறதே தர்மோ, நான் என்ன பண்ணட்டும்? அவன் குரலில் பரிதாபமும் ஏக்கமும் தெளிவாக தனியாக தெரிந்தன. என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எங்க பாட்டி கல்யாண பேச்சு பேசுறாள். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமாம். நீ மகராஜன் ஆட்டம் வேலையில ஒசந்து மேனேஜராகி விடுவாயாம். அப்புறமா உனக்கும் எனக்கும் கல்யாணமாம். சின்னவாளா இருக்கிறவா கல்யாணம் பண்ணிக்குவாளா என்ன? பெரியவளா ஆன அப்புறம்தான் கல்யாணம். ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு சோப்பு சீப்பு தைலம் எல்லாம் நிறைய வாங்கும்படி இருக்குமே. உன்கிட்ட பணம் இருக்குமா? கல்யாணம் பண்ணிக்காத போனா போ. ஆனா நீ என்ன அடிக்கடி அசடுன்னு மட்டும் சொல்லாத தர்மோ என்று சொல்லும் போதே கண்ணு அழுது விட்டான். நான் இனிமே சொல்ல மாட்டேன், நீ அழாத என்றாள் தர்மோ. வெகு நேரம் இமை கொட்டாத அவள் கண்களும் ஒரு கொட்டலுக்கு பின் நீர் பொட்டுக்களை உதிர்த்தன. காற்றடை நாட்கள் தொடங்கின. திசைகளையே பெயர்த்து மாற்றி வைத்து விடுவது போல காற்று வீசியது. ஐந்தாறு வருஷங்களாக கண்ணு ஊருக்கு வரவே இல்லை. மடத்திலும் அவன் இல்லை என்று விசாரித்து தெரிந்து கொண்டார் அவன் மாமா. ஒரு தடவை பக்கத்து டவுனுக்கு சென்று இருந்த அவர் ஒரு ஹோட்டல் வாசல் முன்னால் கண்ணு நிற்பதைக் கண்டு அவனை கஷ்டப்பட்டு வீட்டுக்கு இழுத்து வந்தார். வீட்டுக்கு வந்ததும் அவன் நிலை மாறவில்லை. நின்ற இடத்தில் நேரம் போவது தெரியாமல் நிற்பான். உட்கார்ந்த இடத்திலே உட்கார்ந்ததுதான். தர்மு அவன் எதிரில் வரவே இல்லை. மறைவிலே நின்று நின்று அவனை பார்ப்பாள். அந்த பார்வையில் அன்றைய மருட்சி இல்லை. கனிவு ஒரு கண்ணிலும் அனுதாபம் மற்றொரு கண்ணிலும் வடிந்த இரக்க பார்வைதானது. தர்மவிடம் இப்போது ஒரேடியாக புதுமை பரிணமித்து கொண்டிருந்தது. பருவ கோலத்தில் அவள் உடலுக்கே ஒரு தந்த கவசம் பூட்டிவிட்டார் போல. கண்ணுவின் முன்னால் துணிந்து ஒரு நாள் அவள் வந்து, கண்ணு, நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டாள்.
ம் என்று அவன் தலை நிமிர்ந்தான். உனக்கேன் இந்த பிரமை பிடித்த நிலை? என்மேல் கோபமா கண்ணு உனக்கு? நான் முன்மாதிரி தர்மு இல்லை. அவனிடமிருந்து அதற்கும் எந்த பதிலும் இல்லை. மற்றொரு நாள் தர்மு கண்ணுவிடம் ஒரு சிறிய வண்ண துணிப்பையை கொண்டாந்து கொடுத்தாள். இந்த பை வேண்டுமென்று சின்ன போதில் ஒரு தடவை சண்டை போட்டாயே, ஞாபகம் இருக்கிறதா கண்ணு? ம், இருக்கு. இதை வைத்துக்கொள், அதற்குள் உனக்கொன்று வைத்திருக்கிறேன், அப்புறமாக எடுத்து பாரு. அவள் குரல் கரகரத்தது. ஆனால் கண்ணு அங்கேயும் தங்கவில்லை. எங்கேயும் தங்காமல் காற்றிலே இழுபட்டு செல்லும் காகித குப்பை போல புத்தி போக சொன்ன இடங்களுக்கெல்லாம் போனான். கலக்கம் சிதைந்து புத்தி தெளிந்தாற் போல உணர்ந்தாலும் மீண்டும் மீண்டும் சுழல் தன்னுள் துரும்பை இழுக்க முற்படுவது போல உள்ளத்திலே ஒரு குரல் ஒலித்து கொண்டு இருந்தது. நீ ரொம்ப அசடுதான், உன்னை கண்டால் எனக்கு கூட பிடிக்கவே மாட்டேங்கிறது. இந்த வார்த்தைகளையும் தர்முவையும் பிரித்து எண்ண முடியவில்லை. இதை ஒலித்து கொண்டேதான் அவள் அவனுள் உறைந்து இருந்தாள். அவளுடைய நினைவு ஒன்றை தொழிலாக உலகத்திலே அலைந்தால் போதும் என்று இருந்த நிலை சிறிது மாறி தொழிலுக்கும் இடையில் அவளை நினைக்க வேண்டும் என்ற தெளிவு உண்டாயிற்று. ஒவ்வொன்றாக பார்த்த நூற்றுக்கும் மேலான வேலைகளுக்கு பிறகு பைண்டிங் தொழிலும் சினிமா கொட்டகையும் தான் அவனை ஒரு தொழிலாளியாக நிர்ணயம் செய்தது. ஓரொரு சமயம் தர்மு அளித்த அந்த வண்ண பையன் நினைவு வரும் அவனுக்கு. அதில் அவள் வைத்திருந்த கடிதம் மனப்பாடம் செய்திருந்த கதியிலே மனதிலே ஓடும். அவனுக்கு படிப்பு வந்திருக்கும் என்ற முடிவிலே அவள் எழுதியது அந்த கடிதம். ஆனால் அவன் வெகு நாட்கள் அதை கட்டி காத்த பின் ஒரு பள்ளி பிள்ளையை நிறுத்தி படிக்கச் சொல்லி கேட்டு அறிந்து கொண்டான். அன்புள்ள கண்ணு, என் கல்யாணம் என் கைகளை மீறி போன விஷயம். இந்த ஜென்மத்துக்கு நம் இருவரையும் பொறுத்த வரையிலும் அது ஒரு தண்டனை. உன்னை உள்ளபடி அறிந்து கொள்ள எனக்கு பல ஆண்டுகள் பிடித்துவிட்டன. தோற்றத்தால் நீ எல்லோரையும் ஏமாற்றி விட்டாலும் உள்ளத்தால் என்னை விழிப்படைய செய்தாய். கைமீறி போன பின் ஏற்பட்ட விழிப்பு அது. பாலுக்கு வெள்ளை வாய்த்த மாதிரி உனக்கு உள்ளம் வாய்த்துள்ளது. உனக்கு நேர்ந்துவிட்ட நிலைதான் என்னை அதிர்ச்சி அடைய வைத்து விட்டது. எதை கேட்டாலும் ம் என்கிறாயே, இது முற்றினால் என்னை திரும்ப உனக்கே அளிக்க முடிவு செய்து விட்டேன். எத்தனை ஆயிரங்கள் ஆனாலும் பரவாயில்லை, நான் புகுகின்ற இடத்திலே நமது ஆயிரங்களுக்கு வெறும் நூற்று மதிப்புத்தான். உன் இப்போதைய நிலை மாறிய பின்னும் உன்னை வாழ வைக்க என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வழங்க முற்படுவேன். என்னை இழந்து உனக்கு வழங்க எடுத்துக்கொண்ட முடிவு இது. அன்புள்ள தர்மோ. முதல் வண்டியை பிடித்து குரோம்பேட்டைக்கு போய் சேர்ந்தான் கண்ணு. பின்னலூர் மணி சொன்ன அடையாளத்தை வைத்து கொண்டு போய் ஒரு பெரிய பங்களாவின் முன்னால் நின்றான். அங்கு எதேச்சையாக வந்த ஒரு பெண்மணியிடம் தான் தர்முவை பார்க்க வந்த விஷயத்தை சொன்னான். அவள் உள்ளே போய் வந்து, வாங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உங்களை அழைச்சிக்கிட்டு வர சொன்னாங்க என்று அழைத்து போனாள். ஹாலை அடுத்த அறையிலே ஒரு ஸ்கிரீனுக்கு அப்பால் தர்மு படுத்திருந்தாள். சௌக்கியமா இருக்கிறாயா கண்ணு? ம். இன்னும் அந்த உம்தானா? உனக்கு குணம் ஏற்படவில்லையா கண்ணு? நான் பூரண சௌக்கியத்துடன் இருக்கிறேன் தர்மு. உன் உடம்புக்கு என்ன? ஒரு மாதமாக படுத்த படுக்கைதான். இன்னும் ஒரு வாரத்தில் எழுந்து நடமாடலாம் என்று கூறியிருக்கிறார் டாக்டர். பத்து நாள் கழித்து மறுபடியும் ஒரு நாள் வருகிறாயா? அதற்கென்ன, வருகிறேன். தவமிருந்து கண்டது போல தர்முவை பார்த்தது ஒரு பாக்கியமாக இருந்தது கண்ணுவுக்கு. இதைவிட பெரிய அனுபவத்தை அவன் வாழ்க்கையிலே எதிர்பார்க்கவில்லை, விரும்பவும் இல்லை. மறுபடியும் தர்முவை காண சென்றபோது கண்ணு தியேட்டரிலிருந்து நேராக சென்றான். இரவு நேரமாதலால் பங்களாவிலே வேலைக்காரியை கூட காணோம். சிறிது நேரம் தயங்கிவிட்டு கண்ணு உள்ளே நுழைந்து தர்மு என்று குரல் கொடுத்தான். ஹாலை அடுத்த அறையிலிருந்து தர்முவின் நிழல் முன்னால் நீண்டு வந்தது. தர்மு கண்ணுவின் தோற்றத்தை இன்று முழுவதுமாக கண்டாள். இடையிலே இனிமேல் அழுக்கேற முடியாத வேஷ்டியும் பனியனும் அதற்கு மேல் முரட்டு வெள்ளை துணியினால் கோட்டும் அணிந்திருந்தான். எண்ணெய்க்கும் சீப்புக்கும் சம்பந்தமற்ற கிராப்பு தலை. முன்பு காவியோடு மட்டுமிருந்த பற்கள் இப்போது புகையிலை சாற்றின் ஊரலில் சிவப்பாகவே மாறி இருந்தன. கண்ணு, நீ இன்னும் அன்றைய கண்ணுவாகவே இருக்கிறாயே, உனக்கு என்று நீ ஒரு வாழ்க்கையை பிடித்து கொள்ளக்கூடாதா என்று கேட்டாள் தர்மு. அவன் மௌனமாக இருந்தான். ஏதாவது வேலை பார்க்கிறாயா? தன் தொழிலை பற்றி சொன்னான் கண்ணு. அடப்பாவமே, நீ எப்படியாவது வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வருஷ கணக்காக உன்னை பற்றி என் மனதிலே வளர்கின்ற ஆசை இதுதான். உன் உள்ளம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி தோற்றமும் துல்லியமாக இருக்க வேண்டும். இந்த உலகுக்கு அது வேண்டி இருக்கிறது. அவன் அவளை நிமிர்ந்து கூட பார்க்காமல் எந்திரம் போல அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தான். உன்னை இன்றைக்கு எதற்கு வர சொல்லியிருந்தேன் தெரியுமா? தெரியாது. உன்னிடம் முன்பு ஒரு கடிதத்தை கொடுத்து இருந்தேனே, நினைவிருக்கிறதா? உன்னை சீராக வாழ வைக்கிறேன் என்று அதில் வெறும் குரல் கொடுத்து இருந்தேன். நல்ல வேளையாக இன்று நீ தேடி வந்ததால் இன்று என் ஆசையின் அடையாளத்தை வழங்க விரும்புகிறேன் என்று கூறி அவள் உள்ளே போனாள். இரண்டு நிமிடங்களில் திரும்பி வந்த அவள், இந்தா, இதை நீ மறக்காமல் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றாள். கண்ணு அவள் வழங்க வந்ததை காண நிமிர்ந்தான். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவள் முகத்தை பார்த்தான். அவள் நெற்றியிலே துலங்கவில்லை. தர்மு, உனக்கு உடம்பு நன்றாக குணமாகிவிட்டது இல்லையா? நல்ல குணம்தான். நெற்றியில் ஒன்றும் அது ஒரு வழியாக அழிந்துவிட்டது. கண்ணுவின் முன்னால் தர்மு கரகரவென்று சுழன்றாள். அந்த வெறும் நெற்றி மட்டிலே ஒரு சுவர் படம் போல ஆடாது நின்றது. இந்தா என்று மீண்டும் அவள் குரல் கேட்டது. அவள் கரங்களிலே புது மெருகுடன் நோட்டுக்கட்டு கனத்தது. இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தர்மோ.
அன்று நீ கடிதத்தில் கூறியபடி உன்னை இழந்து கொண்டு எனக்கு வழங்கிவிட்டாய். நீ வழங்கியது என் மனதிலே ஐஸ்வர்யமாய் விளங்கும் உன் நினைவுதான். அதைவிட பெரியது வழங்க உன்னிடம் ஒன்றுமில்லை, எனக்கு வேண்டவும் வேண்டாம் என்று இலக்கிய செறிவுடன் கூற வார்த்தைகளை உருவாக்கினான். ஆனால் அவனுக்கு வாய் திறந்து பேச தெரியவில்லை. வருகிறேன் என்று கூட சொல்ல தோன்றாது வழி நடந்தான். நடுஹாலிலே தர்மு ஒரு சிலையொப்ப நின்று கொண்டு இருந்தாள். அன்பானவர்களே, சுப்பிரமணியன் அவர்கள் எழுதிய நினைவே ஒரு நிறைவாம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.